கற்கவே கற்காது. எப்படியும் வந்து ஒரு 10 இயர்ஸ் வந்து 12 பாத்தீங்கன்னா பேக்ல கூட நீங்க ஒரு நாளைக்கு போட்டு போகலாம். பாத்தீங்கன்னா உலக அதிசயத்துல ஒன்றான நம்ம தாஜ்மஹால்ல இந்த சைஸ் இருக்கு. 5 வரனா 5, 7னா 7, ஏன் 9 வர செயின் கூட நம்ம கொடுத்துருக்கோம். உருவம் இல்லாம இருக்குன்னா உருவம் இல்லாம அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கு. பாத்தீங்கன்னா பெரிய சைஸ்னா பெரிய சைஸ், இல்ல இதுக்கு அடுத்து பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸ். 2 கிலோமீட்டர் சுத்துறாங்க 12 வழியில் தெரு இருக்கு அப்படின்னு நிறைய கஸ்டமர். கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் சில்வர் டாலர்னா எல்லா சைஸும் இருக்கு. பெரிய
சார் வணக்கம் சார்.
வணக்கம். Tiruppathi Gold Covering சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம கடை வந்து மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நேதாஜி ரோடு வழியா வந்தீங்கன்னா நேதாஜி ரோட்ல தங்கமயில் நகர், தங்கமயில இருந்து லெஃப்ட் திரும்பினோடனே Tiruppathi Gold Covering கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய வீடியோல நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கோம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா பஞ்ச லோகங்கள், 5 லோகங்கள் சேர்ந்த மாதிரி 5 உலகங்கள் சேர்ந்த ஐம்பொன் நகைகள்ல வந்து நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து நம்ம இப்போ என்ன ஒவ்வொரு ஐட்டமும் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தர்றேன். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஐம்பொன் டாலர் செயின்,
ஐம்பொன் அட்டிகை,
ஐம்பொன் ஆரம்,
ஐம்பொன் பெரிய மாலை, ஐம்பொன் டாலர், ஐம்பொன் தோடுகள்.
இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஐம்பொன்ல ஒரிஜினல் ஐம்பொன்ல வந்து அதாவது கற்கவே கற்காது. எப்படியும் வந்து ஒரு 10 இயர்ஸ் வந்து 12 இயர்ஸ் வரைக்கும் வந்து கற்கவே கற்காத நம்ம ஒரிஜினல் ஐம்பொனை வந்து நம்ம பார்க்க போறோம். எல்லாமே இங்க பாருங்க, எல்லாமே வந்து ஐம்பொன் ஐட்டம் தான். ஒவ்வொரு இதுவுமே வந்து தங்கத்துக்கு வைக்கக்கூடிய கல்லு தான் ஃபுல்லா எல்லாமே பாத்தீங்கன்னா கோல்டுக்கு வைக்கக்கூடிய கல்லு தான் எல்லாமே. இங்க இருக்கிற ஸ்டோன் ஐட்டம் பூராமே எல்லாமே வந்து எவ்வளவு சூப்பரா வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. எல்லாமே கை வேலைப்பாடோட நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்றது என்னன்னா இந்த கை வேலைப்பாடோட வரது எவ்வளவு கேட்டா எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. அந்த அளவுக்கு வந்து நம்மகிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து தெளிவா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து ஐம்பொன் மாலைகள்ல. ஐம்பொன் மாலைகள் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மாலைகள்லாம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது ஐம்பொன் ஆரம் வரும் எல்லாமே. இதுல வந்து எல்லா கலெக்ஷன்ஸ்லயுமே வந்து ஒவ்வொரு டாலர்ல ஒவ்வொரு டாலர்ல டிசைன் டிசைனா வரும். மான் வச்சு வரும், கஜலட்சுமி வரும், கஜலட்சுமி வச்சு வரும், அண்ணன் வச்சு வரும், எல்லா கலெக்ஷன்ஸையும் வச்சு வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இடத்துல டிசைன்ஸ் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, எல்லாமே வந்து ஐம்பொன் மாலைகள் தான். இப்ப இது போக ஐம்பொன் மாலைகள் தவிர எங்கிட்ட வந்து ஐம்பொன் டாலர் ஐட்டம் பாருங்க. ஒவ்வொரு டாலர் செயின்ல வந்து நார்மலா செயின் வரும். ரெகுலரா நம்ம ரெகுலராகவே போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இருக்கு இது எல்லாமே வந்து இங்க பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் பூராமே எல்லாமே இருக்கு. இப்போ டாலர் வேற மாதிரி வரும், செயின் வேற மாதிரி வரும், கஜலட்சுமி வரும், தாமரை வச்சிரும். தாமரைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தாமரையில மட்டும் ஒரு 15 கலெக்ஷன் வரும், 15 சைஸ் வரும். அதனால லட்சுமி கஜலட்சுமி எடுத்துக்கிட்டீங்கன்னா குட்டி சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் வரும், எல்லா சைஸும் வரும். இல்லை இது போக வந்து எங்களுக்கு வந்து டாலர் மட்டும்தான் எங்களுக்கு வேணும்னா அப்படி டாலர் மட்டுமே நமக்கு வச்சிருக்கோம் பாருங்களேன். இது எல்லாமே வந்து அண்ணன் வச்சது, அண்ணன் வச்சதுலேயே வந்து இந்த மாதிரி வரும். அண்ணன் வச்சதுல வந்து இந்த மாதிரி டாலர்ஸ் இருக்கு. இது போக இங்க பாருங்க, எல்லாமே ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுக்கும் ஒவ்வொரு டப்பால வச்சிருக்கு. இப்ப தாமரை பாத்தீங்கன்னா தாமரை டாலர் மட்டும் எவ்வளவு டாலர் இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து தாமரை வச்ச டாலர் தான் இருக்குது. டாலர் ஐட்டத்துல வந்து இங்க பாருங்க, எல்லாமே வந்து இது மாதிரி குட்டி டாலர் வந்து எங்களுக்கு சிங்கிள் லாக்கெட் வச்சு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த சின்ன சைஸ்ல இருக்குது, எல்லாமே இருக்கு. இதுல ஓம் டாலர்னா ஓம் டாலர் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் சில்வர் டாலர்னா எல்லா சைஸும் இருக்கு. பெரிய சைஸ் இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் எல்லா சைஸும் இருக்கு பாத்தீங்கன்னா எல்லா சைஸுமே இருக்கு நம்மகிட்ட இருக்குது, இவ்வளவு இருக்கு. அது போக வந்து இங்க பாருங்க, அட்டியெல்லாம் அட்டி, மாங்காய் மாலை எல்லாம் மாங்காய் மாலை ஒவ்வொன்றுக்கு பாத்தீங்கன்னா மாங்காய் மாலை எல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளோ தெளிவாக எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நெருக்கம். அப்படி பேக்கில் பார்த்தீங்கன்னா பேக்கில் கூட நீங்கள் ஒரு நாளைக்கு போட்டு போகலாம். சோன் வச்சு ஒரு நாளைக்கு போட்டு போகலாம். கோல்டுல அந்த மாதிரி கோல்டு டிசைன் வச்சு கூட போட்டு போகலாம். ஏன்னா 2 in 1 ரெண்டு மாதிரி ரெண்டு மாடல் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. இப்போ ஆரன் டைப்னா ஆரன் டைப்ல இருக்கு பார்த்தீங்களா. டாலர்ல எப்படி இருக்கு பார்த்தீங்களா. லட்சுமி கஜலட்சுமி வச்சு டாலர் இருக்கு. இது போக இந்த மாலை வரும் பார்த்தீங்களா. ரெண்டு மான் டூ ரெண்டு மான் அப்படியே ஒன்னோட ஒன்று எழுத்து போகிற மாதிரி அப்படி பார்த்தீங்களா. இது போக இந்த மாதிரி செயின் அட்டி, செயின் அட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த செயின் அட்டியில் மட்டும் ஒரு 20 கலெக்ஷன்ஸ் இருக்குது. டாலர் மாதிரி வரும், இந்த மாதிரி செயின் மாதிரி வரும். எல்லாமே இந்த கோல்டு ஃபினிஷிங்கில் வரக்கூடிய ஐட்டம் பார்த்தீங்களா. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எதுவே நம்ம கல்லை பார்த்த வச்சுதான் நம்ம ஃப்ரண்ட் அப்படின்றது தெரியும். ஏன்னா ரெண்டு பக்கமே ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது பாருங்க, இன்னைக்கு தான் கலெக்ஷன்ஸ். இந்த பால் வச்சு வரதே கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு எல்லாமே வந்து எல்லாமே ஐமன் ஒரிஜினல் ஐமன் ஐட்டம் தான் இருக்குது. இல்லை எங்களுக்கு இந்த மாதிரி வந்து வேணும் அப்படின்னா கூட இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை டபுள் லைன் வேணா டபுள் லைன், இந்த மாதிரி டபுள் லைன் உள்ளது இருக்குது. இல்லை எங்களுக்கு ஒரு லைன் விட்டது மட்டும் தான் வேணும் அப்படின்னா ஒரு லைன் மட்டும் இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இங்க பார்த்தீங்களா?
இது மெயின்டெனன்ஸ் எப்படின்னா?
இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ண போறது இல்லை. மாசத்துக்கு 2 தடவை 3 தடவை எங்கேயா ஃபங்க்ஷன் போனால் மட்டும் நம்ம போட்டு போகிறோம். போட்டு போயிட்டு வந்து நம்ம நார்மலாக அப்படியே பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு மெயின்டைன் பண்ணீங்கன்னாவே அது வாட்டுக்கு வருஷ கணக்காக இருக்கு.
ம் ம் அது பாட்டு கிடக்கும். ம்
காத்தோடமா அப்படி ஒரு ஆணியில் அடிச்சு இப்படி தொங்க விட்டீங்கன்னா போதும். எடுக்க போறது இல்லை, கொண்டு போறது இல்லை. வந்து நம்ம உள்ள வச்சு பாக்ஸ் வச்சு உள்ள வச்சு பூட்டினா மட்டுமே வந்து கருத்துரும்.
ம்
இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து பாருங்க. இதெல்லாம் மாடல் பார்த்தீங்களா, எப்படி மாடல் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா.
செம்ம கலெக்ஷன்
எல்லாமே வந்து கோல்டுக்கு வைக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் பார்த்தீங்களா.
சார், அட்டகாசமா இருக்கு.
அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒரு மாலை போட்டு போனாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை, எந்த நகையுமே தேவையில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. இங்க பாத்தீங்களா அடுத்த கலெக்ஷன் பாத்தீங்களா செயின் வச்சு 4 வடம், இது 4 வடை செயின் உள்ளது. இதுல உங்களுக்கு 4 வடை செயின்ல உள்ளதுன்னா 4 வடை எடுத்துக்கலாம், 5 வடைனா 5, 7னா 7, ஏன் 9 வடை செயின் கூட நம்ம கொடுத்துருக்கோம். பாத்தீங்களா பின்னாடி பாத்தீங்களா எல்லாமே ஒரிஜினல் ஐமோன் ஐட்டம். நீங்க பாருங்க. இதுல வந்து எங்களுக்கு வந்து மல்டி கலர் வேணாம், ஒயிட் தான் வேணும்னா ஒயிட் கலர்ல அந்த மாதிரி இருக்குது. இல்லை எங்களுக்கு உருவம் இல்லாம வேணும் அப்படின்னா இந்த பாருங்க ஸ்டார் வச்சிருந்தா பாத்தீங்களா, ஸ்டார் வச்சிருக்கு. உருவம் இல்லாம இருக்குன்னா உருவம் இல்லாம அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கு பாத்தீங்களா.
ஓ ம்
பாருங்க ஃபினிஷிங் பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் போன ஆர்டர்ல எப்படி மட்டும் நிறைய நம்ம வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய நம்ம பேத்துக்கு நிறைய பேத்துக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
தங்கம் கூட, தங்கத்துல கூட நான் இதெல்லாம் பார்த்தது இல்லை.
தங்கம் கூட அப்படி வராது.
ம் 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 தங்கத்துக்கே டஃப் கொடுக்குதுண்ணா.
தங்கத்தையே தங்கத்துக்கு மிஞ்சும். ஆமா, நம்ம பார்க்க போறது எல்லாமே வளையல் ஐட்டம் பாத்தீங்கன்னா. இது எல்லாமே வந்து ரூபி வளையல் ஐட்டம் தான் பாத்தீங்களா.
ஐம்பொண்ணா?
எல்லாமே ஒரிஜினல் ஐமோன் ஐட்டம் தான்.
ம் ம்
இதுல வந்து ரூபி ஐட்டம் பாத்தீங்களா.
ம்
கிரீன்னா கிரீன் வேணும்னா கிரீன் வரும், பிங்க்னா பிங்க் வரும், ப்ளூனா ப்ளூ வரும். எல்லாரும் பாத்தீங்கன்னா எல்லா கலர்லயும் இருக்கு பாத்தீங்கன்னா. பாருங்க சைஸ் வரையா இருக்கு. உள்ளரம் பாத்தீங்களா, உள்ள ஃபினிஷிங் பாருங்க எப்படி இருக்கும் பாத்தீங்களா. பாத்தீங்களா வெளிப்பக்கம் எப்படி வளப்படுறதுங்க, உள்பக்கம் பாருங்க. ப்ளூ கலர்னா ப்ளூ கலர்ல இருக்குது. இதுல வந்து பிங்க்னா பிங்க் கலர் இருக்கும். இதுல டபுள் லைன் வேணா டபுள் லைன்ல இருக்கு.
ம்
எல்லா கலெக்ஷன்ஸுமே வளையல் மட்டும் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க டப்பா டப்பா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா 2 12 சைஸ், பார்த்தீங்களா, 2 12 சைஸ். நீங்கள் மதுரையில் எங்கே மதுரைன்னு இல்லை, எங்கே தென் மாவட்டத்தில் எங்கே போய் நீங்கள் சுற்றி பார்த்தாலும் இந்த 12 சைஸ் வந்து பார்க்கவே முடியாது. 12 சைஸ் எடுக்கவே முடியாது. கடை கடையாக தேடி கடைசியில் எங்க நாங்கள் இங்கே கிட்ட இருக்க கடையை விட்டுட்டு எங்கெங்கேயோ போய் சுற்றிட்டு வந்து கடைசியில் இங்கே இருந்திருக்கேங்க, 2 கிலோமீட்டர் சுற்றுறாங்க 12 வழியில் தேடுறதுக்கு அப்படின்னு நிறைய கஸ்டமர் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நேர திருப்பதி கோல்டு கவரிங் வந்துன்னா 12ன்னா 14 கூட நம்மகிட்ட எடுத்துட்டு போகலாம். அந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது.
Super.
நான் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி டாலர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, டாலர் ஃபுல்லாக எல்லாமே பெரிய பெரிய பிக் சைஸில் டாலர் மட்டும் தான் எங்களுக்கு வேணும். இது வந்து பூராமே வந்து சாமிக்கு தேவையான டாலரை வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து இங்க பாருங்க, பெரிய சைஸ்னா பெரிய சைஸ் இல்லை, இதுக்கு அடுத்து பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸ் இல்லை, அதுக்கடுத்து பெரிய சைஸ்னா பெரிய சைஸ், எல்லா சைஸும் இப்போ டாலரே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸ் எல்லாமே பெரிய பெரிய பிக் சைஸ்ல இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது.
Super. Oh my God.
எல்லாமே பெரிய பெரிய சைஸ்ல வெறும் டாலர் மட்டும் வேணும், சாமிக்கு வேணும்னா டாலர் மட்டும் வேணும்னா, இல்லை எங்களுக்கு நம்ம யூஸ் பண்ற மாதிரி குட்டி சைஸ்ல வேணும், இந்த மாதிரி யூ டைப்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி யூ டைப்ல குட்டி சைஸ்ல வேணும்னா இருக்குது, சின்ன சைஸ் வேணும்னா இருக்குது. இங்க பாருங்க, கஜலட்சுமின்னு பாத்தீங்கன்னா கஜலட்சுமி மட்டும் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு. எல்லாமே சைஸ் வாரியா வச்சிருக்கு பாருங்க, எல்லாமே சைஸ் வாரியா இருக்குது பாத்தீங்களா. ஃபுல்லாமே கஜலட்சுமி டாலர் தான். ஒரு டப்பான்னு எடுத்தீங்கன்னா டப்பால வந்து 500 டிசைன்ஸ் 500 கலெக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா. சின்ன சைஸ் வேணா சின்ன சைஸ், பெரிய சைஸ்ல எங்களுக்கு முத்து இல்லாம வேணும்னா முத்து இல்லாம இந்த மாதிரி கூட கொடுக்கலாம். இது இருக்கு, இந்த மாதிரி இருக்குது. இல்லைங்க எங்களுக்கு இந்த மாதிரி கஜலட்சுமி வேணாம், சங்கு டாலர் தான் வேணும்னு பார்த்தீங்கன்னா சங்கு டாலர் எப்படி பார்த்தீங்கன்னா நேச்சரா சங்கு அப்படி இருக்குன்னா திருப்பதிக்கு ஒரு டாலர் சாமிக்கும் போடலாம், அந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது.
Wow. செம்மையா இருக்கு.
இல்லை இதுல எனக்கு பெரிய சைஸ் சின்ன சைஸ் வேணா சின்ன சைஸ் வேணும்னா அந்த மாதிரி சின்ன சைஸ்ல இருக்கு. இல்லை இங்க பாருங்க செப்பரேட்டா வேணும்னா உங்களுக்கு செப்பரேட்டா நாங்கள் டாலரே வச்சிருக்கோம் பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா. இப்போ இந்த டாலர் அண்ணன் வச்ச டாலர் இருந்தா இந்த சைஸ்ல இருந்து பெரிய சைஸ்னா பெரிய சைஸ், சின்ன சைஸ்னா சின்ன சைஸ் கொடுக்கலாம். அந்த இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்குது. இந்த தாமரை டாலர் எடுத்தீங்கன்னா தாமரில் பெரிய சைஸ். இங்க பாத்தீங்கன்னா உலக அதிசயத்துல ஒன்றான நம்ம தாஜ்மஹால்ல இந்த சைஸ் இருக்கு. இன்னும் பெருசு தான் எங்களுக்கு வேணும்னா பெருசு நமக்கு வேணும், சிறுசுனாலும் சிறுசு இருக்கு பாத்தீங்கன்னா. எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு. அப்புறம் கஜலட்சுமி உள்ளது, கஜலட்சுமி. அது போக வந்து இங்க பாத்தீங்கன்னா சங்கு சக்கர நாமம் பாத்தீங்களா, சங்கு சக்கர நாமம் உள்ளது அப்படின்னா சாமி போடுற மாதிரி இருக்கு. இந்த ஓம் டாலர்னா ஓம் டாலர் இருக்குன்னு பாருங்க. சிங்கிள் டாலர்லேயே கஜலட்சுமி வச்ச டாலர் இருக்கு, சில்வர் டாலர் இந்த மாதிரி இருக்குது. டாலர் ஐட்டம் எடுத்துட்டீங்கன்னா ஃபுல் கலெக்ஷன்ஸ், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இது போக பாருங்களா, ராசி கலர்ல வேணா 7 கலர், 7 கலருமே நம்மகிட்ட இருக்குது. எந்த கலரை வேணுமாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இது போக இங்க டாலர் ஐட்டம்னா டாலர் பாருங்க, அவ்வளோ டாலர்ஸ் வச்சிருக்கோம். இது ஒரு பெரிய பெரிய டாலர் ஐட்டம்லாம் இருக்குது. இங்க பாருங்க,
இப்போ இது கொஞ்சம் காமி.
பெரிய பெரிய டாலர் ஐட்டம், பெரிய பெரிய மாலைகள் ஐட்டம் இப்ப நம்ம பார்த்தது. இது எல்லாமே வந்து எல்லாமே ஐம்பொன் ஒரிஜினல் ஐம்பொன் ஐட்டத்துல இருக்குது. அடியை பார்த்தீங்கன்னா அடியை பாக்ஸ் பாக்ஸ் அங்கே ஒரு 2-3 உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு நினைக்கிறாங்க. இந்த பாக்ஸ் எடுத்தீங்கன்னா இதுல ஒரு 500 பீஸ் இருக்கும். அந்த பூரா இந்த மாதிரி வரும். இந்த டாலர் ஐட்டம் வந்து பாருங்க, ஃபுல்லா எல்லாமே ஒரிஜினல் ஐம்பொன் ஐட்டம் தான் பாருங்க. எல்லாமே பாக்ஸ்ல இருக்கிற பூரா ஒவ்வொரு வீடியோல நம்ம காட்டுறது வந்து எல்லாமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா வீடியோலும் சொல்றது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ், அவ்வளவு கலெக்ஷன்ஸ். அதை எல்லாமே நம்மளால காட்ட முடியாதனால நேரம் வாங்க, நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஐம்பொன் உலகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மதுரையை பொறுத்தளவுக்கு ஐம்பொன் உலகமே நம்ம தான். திருப்பதி கோல்டு வரைக்கும் நீங்க வாங்க, ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்து எடுக்கலாம். இங்க வாங்க, ஒவ்வொரு ஐட்டமும் உங்களுக்கு வந்து நான் காட்டினேன். இப்போ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்து ஒரே இடத்துல ஒரே டைமிங்ல நீங்க வந்து பார்க்கவே முடியாது. இந்த ஐம்பொன் பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா பார்க்கலாம், அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நேரம் வாங்க, நேரம் வந்து பாருங்க. நன்றி.